Kava vlogs. நம்ம விளாகோட வந்து சிம்பிள் வந்து இதுதான். இதோட அர்த்தம் வந்து நான் அடுத்த வீடியோல சொல்றேன். அது வரைக்கும் இது என்னன்னு கேட்டு எனக்கு அம்மால கேட்டுக்கிட்டே நீங்களா ஒன்று நினைச்சீங்க என்னன்னு.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ ஏதோ பண்ணிட்டு இருக்கானம்பா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
யாழக்காரன் படத்தை வரல.
நீங்க தான் கூப்பிடவே இல்லை. கூப்பிட்டு நான் தான் வந்திருப்பேன்ல.
யாரை நம்புறனே தெரியல தாசனா.
அதை நீங்க சொல்லியிருக்கணும் முன்னாடியே என்கிட்ட.
நான் எடுக்கல, அவன் நல்லா எடுத்தான். அவன் ஒன்பது டிக்கெட் எடுத்தான்.
சரி, நீங்க
நம்ம ஆளு கவி வந்து டிக்கெட் எடுக்க சொன்னாப்புல எடுத்தான்.
ஆ.
தலைவர் மத்தியானத்துக்கு மேலே போதே எடுத்தாப்புல வரல, ஒரு டிக்கெட் மிஸ் ஆனிச்சு.
அந்த மிஸ்ஸிங் டிக்கெட்டுக்காக கால் பண்ணி கூப்பிட்டுருக்க வேண்டியது, அதை ஏன் கூப்பிடவே இல்லை?
வந்து இப்ப நான் என்ன உனக்கு சொல்றது?
அப்புறம் வரேன்னா வரல. அப்புறம் சக்தி வந்தான், போயிட்டு வந்துட்டோம். படம் நல்லா இருக்கு.
அப்படிங்களா?
நான் எங்க இப்ப ரெண்டு பிஸ்கட் போட்டா அவன் ரெண்டையும் வருது. மனுஷங்க எப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
பார்க்கலாம் பார்க்கலாம், நல்லா இருக்கு.
ஆ.
படத்தை இதான் சொல்ல போனா ஷார்ட்டா சொல்ல போனா வச்சுக்க, புஷ்பா டு சோபா.
சோஃபா.
தான் என் உயிர், என் உலகமே அதுதான். அது சிரிச்சாதான் நானும் சிரிப்பேன்.
ஓ, அது என்ன சோபா?
சோபானா அப்புறம் ஹீரோ பேரு சு- புஷ்பா.
ஓகே.
படத்துல அதிகமா வந்து அவர் சோபா வச்சுட்டு போய் பணத்தை கொடுப்பாரு. சோபால பணத்தை மறைச்சு வச்சிருவான்.
ஓ, அப்படியா?
மறைச்சு வச்சு மறைச்சு வச்சு எல்லாத்தையும் கொடுப்பான். அதான் புஷ்பா டு சோபா. பொண்டாட்டி பத்தி கேட்கணும் படத்தை சொல்லி வச்சிருக்காப்ல. அதை வந்து
அது காலங்காலமா தான் கேட்டுட்டு தானே இருக்காங்க.
ஆமா, பொண்டாட்டி பத்தி கேட்டா எந்த அளவுக்கு வளரலாம், கேட்காம இருந்தா எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறது தான் படத்தோட மையமே.
ஆ.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம். ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
பஸ் ஸ்டாப் நல்லா சூப்பரா இருக்கு.
ஆ.
ஆ தம்பி நல்லா இருக்கீங்களா? ஆ வீடியோ போயிட்டு இருக்கு. அவர் பேசுவோம் கொஞ்சம் பிஸியா.
என்ன இது?
இப்போதான் அப்படிதான் சொல்லுவாங்க.
இது படம் அப்புறம் வந்து ஸ்டாண்ட் ஆஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவா போகுது, தங்கச்சி சென்டிமெண்ட்னு.
ஆ.
மொத்தம் படம் பரவாயில்ல. படத்துல நம்ம லாஜிக்கெல்லாம் போகக்கூடாது. நம்ம இங்கிலீஷ் படம் எப்படி பார்க்குறோம், பறந்து பறந்து அடிக்கிறான், வானத்துல குதிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி. ஆனா படம் பார்க்க என்டர்டைன்மெண்ட்டா நல்லா இருக்கு. படம் பார்க்கலாம். பார்த்து படம் எத்தனை மணி முடிஞ்சிச்சு?
அப்ப சொல்ற மாதிரி ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி வந்துருமா?
ஆயிரம் கோடியா தெரியல, நம்ம வந்துடும் வந்துடும்.
ஆ. ஆ.
படம் எத்தனை மணி முடிஞ்சிச்சு?
ஆ.
பத்தரை மணிக்கு ஷோ போட்டான்.
ஒரு டூரேஷன் டைம் எத்தனை?
ரெண்டு மூணு இருபது.
ஓ, அவ்வளோ நேரம் ஆகுதா?
மூணு இருபது ரெண்டு மத்தியானத்துல ரெண்டு பத்துக்கு தான் வெளியே வந்தோம் தேட்டரை விட்டு.
ஓ, நைட் ஷோ.
முடிஞ்சு விடிஞ்சுதான் வந்தோம்.
ஆ.
வந்து அப்புறம் ஒரு டீயை குடிச்சிட்டு வீட்டுல போய் படுக்கிறது மூன்றரை மணி ஆயிடுச்சு.
ஆ.
திரும்ப ஆறரை மணிக்கு கடைக்கு எழுந்திரிச்சு வந்தாச்சு. முடிஞ்சு போச்சு.
ஒரு நாள் நைட்டு வீணா போயிட்டு.
அவ்வளோ, என்ன பண்றது? பரவாயில்ல, நூற்றம்பது ரூபாய்க்கு ஒருத்து படம் பார்க்கலாம்.
ஆ. ஓகே.
ஆஹ் இது அதுக்கு பத்து பர்சன்ட் ஆஃபர் உண்டு.
ஆ.
தாவு மாலை இப்போ நூற்றம்பது ரூபா விற்கிறேன் அப்படின்னா பத்து பர்சன்ட் எவ்வளோ கழிச்சிட்டு மாலை விற்போம்.
நூற்றம்பது ரூபா மாலைன்னா நூற்றி இருபது.
ஆமா, நூற்றி முப்பது ரூபா நூற்றி இருபது ரூபா கொடுப்பேன் நம்ம சப்ஸ்கிரைபரா இருந்தால்.
ஆ.
Why, Dada? Why?
This is business.
அப்புறம் கல்யாண மாலை.
பண்ணிட்டு தான் நீங்கள் கொடுப்பீங்க?
ஆ
செக் பண்ணிட்டு தான் கொடுப்பீங்க.
எல்லாம் ஒன்னால.
இல்லை செக்கெல்லாம் பண்ணானா அப்புறம் கேட்பாங்க உங்க வீட்டு சப்ஸ்கிரைபர்னு சொல்லி. அது மாதிரி சொன்னாங்கன்னா நம்ம போட்டு கொடுப்போம். உன் கல்யாணத்துக்கு மாலை மாலை தானே?
கண்டிப்பா.
நடக்குமா அது?
நடந்தா.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
கல்யாணம்லாம் நடக்காது.
<laughs> நடக்கும் போது
உனக்கு ஜோதிகா மாலை ஒன்று போட்டு தரான், ஜோதிகா மாலை ஒன்று போட்டு தரான்.
ஓகே.
எப்போனா நீ இருக்க மாட்ட, ஒரு போட்டோவில் தான் போடலாம்.
<laughs>
அப்போதான் நீ அந்த மாலையை போடலாம்.
அந்த மாதிரி எண்ணத்தோட தான் இருக்கீங்களா அப்ப?
ஆ ஆ ஆ ஆமா, கல்யாணம் பண்ணாத சங்கரு, இப்படியே இருந்து வேலை இதான் பெஸ்ட்டு.
ம்.
நம்ம சம்பாரிச்சு கொடுத்து இன்னொரு பொண்ணு எதுக்கு வளர்க்கணும்? தேவையே கிடையாது.
அதுக்கு நம்மளே ஜாலியா இருந்துட்டு போயிடலாம்.
ஆமா, சம்பாரிச்சியா ஜாலியா நாற்பது வயசு வரையும் வாழ்ந்தோமா, அப்புறம் இருந்தா பரவாயில்ல, இல்லைன்னா போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஆ, அதுதான் நல்லது.
அதெல்லாம் வேணாம். கல்யாணம் மட்டும் பண்ணிடவே பண்ணிடாத வாழ்க்கையில. இன்னும் அடுத்த ஜெனரேஷன் வந்து எல்லாமே பசங்க வந்து கல்யாணம் பண்ணாம இருக்கிறது தான் பெஸ்ட்.
ஏமாத்த பாக்குறியா? உன்
அப்புறம் ஜெனரேஷனே வளராதே.
வேணாம் வேணாம், வளரவே வேணாம்.
இப்ப நாடு எதுக்கு இருக்கு?
நாடு அழியதான் போகுது எப்படி இருந்தாலும். எதுக்கு நம்ம வளர்ந்துக்கிட்டு?
ஆ,
நம்ம வருங்காலத்துல நம்ம இப்போலயே நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வந்து வீட்டு செலவே ஆகுது.
ஆமா.
அப்புறம் அதனால இனிமே வந்து கல்யாணம் பண்ணாத. என் பையன்ட்டே நான் சொல்லிட்டான், இது சரி படிக்கிறியா, உன்னை நீ உன்னோட லைஃப்பை ஜாலியா இருக்கிற வருமானத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஜாலியா இருற அப்படின்ட்டு.
ஆ,
Boomer uncle, come on come on.
Love பண்ணலாமா அப்ப?
நம்மளாம் பண்ணலாம், அது வேற.
ஆ, லவ் மட்டும் எதுக்கு பண்றாங்க?
கல்யாணம் மட்டும் பண்ணக்கூடாதுன்ட்டு. அது சும்மா ஒரு ஜாலியா,
ஜாலியா
இல்ல புரியல.
எதுக்கு?
அது வயசுக்கு ஏற்றாப்புல அதை தடுக்க முடியாதுல்ல.
ஆ,
அப்புறம் அவன் வந்து ஒரு சைக்கோ மாதிரி ஆயிட்டானா என்ன பண்றது?
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீ. நைன்டிஸ் தானே நீ?
ஆமா
தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிருக்க நீ.
பெண்ணு கல்யாணம்
பொழந்துரும் பாத்துக்க.
இப்ப லவ் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க?
அது லவ்ங்கிறது வேற, கல்யாணங்கிறது வேற.
ஆ, <laughs> ஆ, லவ் பண்றதே கல்யாணம் பண்ணாதானே?
ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணாத, சரிதா இல்லையா? லவ்ங்கிறது வேற. யார் லவ் பண்ண பண்ணா கல்யாணம் பண்ணிக்குதா?
ஆ,
அதெல்லாம் எங்களோட முடிஞ்சு போச்சு. நாங்க தான் பொண்ணை லவ் பண்ண பொண்ண கல்யாணம்.
ஆ,
சிரிச்சுக்கிட்டே இருப்பேன் நானு, டக்குன்னு சீரியஸ் ஆயிருவேன்.
அப்படியா?
இனிமே வர காலத்துல லவ்ங்கிறது வேற, சரிதா இல்லையா?
ஆ,
எப்படி ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு, வேலைக்கு போற ஃப்ரெண்ட்ஸுன்னு, அது மாதிரி ஸ்கூல் படிக்கிற ஒரு லவ், காலேஜ் படிக்கிற ஒரு லவ், வேலையை பொறுத்த லவ், இதெல்லாம் மூணு தாண்டி கல்யாணம் அது வேற.
ஆ, ஆ,
பர்மனண்டா மொதல் பொண்ணு வேலைக்கு நம்ம ஏற மாட்டோம்ல.
ஆ, ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு பண்ணிட்டு அப்படியே போயிட்டு.
அதனால சும்மா அது ஒரு ஒரு பொழுதுபோக்கு மாதிரி விட்ட வேண்டியதுதான்.
ஆ,
இப்போ ஒரு நாலு பசங்கன்னா நாலு பொண்ணுங்க இருந்துச்சுன்னா ஆள் ஆளுக்கு ஒரு பிரிச்சுக்க வேண்டியதுதான்.
ஆ,
அப்படி ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிற மாதிரி இருக்கு.
<laughs>
என்ன பண்றது? படமே அப்படிதான் எடுக்கிறாங்க. ஸ்கூல் பொண்ணு ஒரு ஸ்கூல் போனா ஒரு பொண்ணு லவ் பண்ணுது, காலேஜ் போனா ஒரு லவ் பண்ணுது அப்படின்னு என்ன பண்றது?
ஆமா. ஆ.
நானா டென்த்து படிக்கிற ஒரு பொண்ணை லவ் பண்ணேன்.